நீங்கள் என்னமோ பாரம்பரிய ஜோதிடம்னு சொல்கிறீங்க, இது வந்து இந்த ஜாதகர் வந்து பையன், என்ன சமாச்சாரம் நடந்திருக்கும் நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் இல்லைங்க, தசாபுத்தி ஒட்டி கோச்சாரத்தை தொட்டி நாங்கள் பலன் சொல்லுவோம், அது வேண்டாங்கன்னு நான் சொன்னோம். அவங்க வேணும்னு நிற்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், முதல் ஓராண்டுக்குள் துன்ப மேகங்களும் துயர தூறல்களும் உங்கள் வீட்டில் இருந்திருக்கும்னு சொன்னேன். அவங்க அப்படியே கண்ணீர் விட்டு அழறாங்க. நெருப்பாற்றில் நீந்தி இருப்பீர்கள், நெருப்பாற்றில் நீந்தி இருப்பீர்கள், துன்ப அருவியில் குளித்திருப்பீர்கள்னு சொன்னேன். அவங்க அதையும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? பாடல் இல்லாமல் நம்ம நிறைவு செய்ய மாட்டோமே. அப்போ தான் நம்ம ரத்னா அண்ணாவை நினைக்கிறேன். ஐயா அண்ணாவை வந்து என்னுடைய ஆதர்ச இதாக நினைச்சேன். ஏன்னா கேட்டிங்கன்னா, இவ்வளோ வயதுலையும் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஏழு மணிக்கு வரதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நான் எல்லோரு இடத்திலிருந்தும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன், தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டே இருக்கிறேன். எல்லாத்திட்டிருந்தும் எனக்கு குருமார்கள் தான், எல்லாரும் எனக்கு குருமார்கள் தான். உங்களிலிருந்தும் நான் எதையாவது ஒன்று கற்றுக்கிறேன். கற்றுக்கொள்கிற ஆர்வம் எனக்கு இன்னும் தீயாக கொழுந்து விட்டு எரியுது அண்ணாவை பார்க்குறப்ப. அப்போ புலிப்பாணியை நான் எடுக்கிறேன். இவங்க கேட்ட பலன் குழந்தை பிறந்து முதல் ஓராண்டுக்குள் என்ன நடந்தது சொல்லுங்க, அது யாரும் சொல்லலை அப்படின்னாங்க. என்னடா அது பெரிய சமாச்சாரம். நமக்கு ஒவ்வொரு ஜோதிடருமே நம்ம வாடிக்கையாளருமே நடமாடும் ஜோதிட பல்கலைக்கழகம் தான். நம்மளை விட வாடிக்கையாளர்கள் நிறையா நமக்கு போதிப்பாங்க, விதிகளையும் சொல்லி தருவாங்க. நமக்கு ஒன்றே ஒன்று, கேட்பதற்கு காது இருந்தால், கேட்பதற்கு மனசு இருந்தால் அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. அவங்க சொல்றதை கேட்டாவே நமக்கு பல்வேறு பாடல்கள் வருங்கிறதுக்காக உடனே புலிப்பாணியை ஞாபகப்படுத்திட்டேன் ரத்தனாவுக்காக. ஆமென்ற நவக்கிரகம் திசை புத்தி பலனை அணுவணுவாய் சொல்லிவிட்டோம் அனுசரித்து பாரு. நாமென்ற நவக்கிரகம் திசை புத்தி அந்தரம் நன்றான பலனதிலே நவின்று விட்டோம். தாமென்ற கிரகமது ஆட்சி உச்சம் தப்பா நட்பு நிலை சத்துரு நீசம் போய் என்ற பகைசாரம் பார்த்து நீயும் பொருளது போல் பயனறிந்து சொல்லுவாயங்க, பொருள் அறிந்து போல் பயனறிந்து சொல்லுவாயங்கிறாங்க. அவங்க கேட்கிற கேள்வி முதல்ல ஒரு வருஷம் பிறந்தப்ப அப்ப பார்க்குறோம் சூரிய திசையில ராகு புத்தி ஓடிட்டு இருக்கு. அப்ப சூரிய திசையில் ராகு புத்தி ஓடினாலும் ராகு திசையில் சூரிய புத்தி ஓடினாலும் ஒன்பதாம் இடத்தை கவனிக்க வேண்டும், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை கவனிக்க வேண்டும், சூரியனை கவனிக்க வேண்டும். என்ன திசை நடக்குதோ சேர்ந்த கிரகத்தையும் நம்ம கவனிக்கணும் ஐயாவுடைய விதி. சரி, அடுத்தது இன்னும் கொஞ்சம் எனக்கு நம்பிக்கை வரணும் இல்லைங்களா? புலிப்பாணிக்குள்ளேயே திரும்ப அவரை பாதம் பணிகிறேன். கேளப்பா ராசி பன்னிரெண்டுக்குள்ளே கனமுள்ள கோள்கள் நிலையறியாமல் தான், பாலப்பா பலவாறாக சக்கரம் பூட்டி பணம் பறிக்கும் விந்தியது பாரிலே தான், சூளப்பா ஜோதிடமும் முன்னூறுக்குள் சுகமாய் பாடி வைத்தேன் நுணுக்கமாக, நீலப்பா போகரோட கடாட்சத்தாலே நீ நிலத்தில் புலிப்பானை நிகழ்த்தினேனே. இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு. சரி, இப்ப அடுத்தது பலனை உறுதியா சொல்வதுக்கு இன்னும் ஒரு எனக்கு கொஞ்சம் தயக்கம். ஏன்னா அவங்க ரொம்ப காலம் இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை நமக்கு கேட்குறாங்க. அப்ப எனக்கு வயது ரொம்ப குறைவு.
வயதை வெளியில சொல்றத தயக்கம், குறைவுன்னு மட்டும் வச்சுக்கோங்க. காணப்பா குருபதியின் நிலைமையை பாரு, கணமுள்ள ராமன் என்ற நிலையை பாரு, வீணப்பா லக்னேசன் நிலையை பாரு, விதமான ஜென்மனுடன் திசையை பார்த்து ஊனப்பா உன்மனதை திடப்படுத்தி உத்தமனை ஊழ்வனியை எடுத்து செப்பு, ஆளப்பா போகரோட கடாட்சத்தாலே அப்பனே புலிப்பாணி முன்னூறு முற்றேங்கிறார். அப்ப இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நேரா எங்க போறேன்? ஜாதகத்தில் யோகமோ அவயோகமோ யார் தீர்மானிப்பாங்க? லக்னாதிபதி தான் தீர்மானிக்கிறார். சரி, ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி முப்பத்தாறு. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரேற்றில் மறுவின் மெய்தனுக்கு நன்மை வரும் ஜௌக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் ஐந்து ஒன்பானின் பலனான விரைவை சொல்வாய். சூரியன் சுயசாரமே பெற்று அங்க நிற்கிறார். அடுத்தது ஒரு விஷயத்தை சொன்னேன், உங்களுக்கு இந்த குழந்தை பிறந்த பின்பு குறுகிய காலத்துக்குள் ஆணிவேர் பட்டு போயிருக்கும், கிளைவேர் வெட்டுப்பட்டிருக்கும்னு சொன்னேன். ஆணிவேர் என்றால் உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க அப்பா, கிளைவேர் என்றால் மூத்த மகன். ஆறு மாதத்துக்குள்ள ஒரு சிறிய ஒரு வாகனத்தில் போகிறப்ப அவங்க கஷ்டப்பட்டு இதாகிறாங்க. அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? உறும் ஜன்மத்தில் செவ்வாயும் ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கும் பெரும் தந்தைக்கும் வருமரிட்டம் பிதாதான ததிபருடனே குறுஞ்செவ்வாய் சனி மூவர் கூடியிருக்க நல்லோர்கள் அறிந்திங்கேதான் இருந்தாலும் ஐயருக்கு அரிட்டம் என்பானே. இங்க செவ்வாய் லக்னத்தில் இல்லை, ஆனால் லக்னத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் இடத்துல. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? ஒரு கிரகத்தினுடைய பலனை தீர்மானிப்பதற்கு அந்த கிரகம் சுயசாரம் பெற்றிருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சந்தோஷப்பட வேண்டாம். வீடு கொடுத்து வரும் சாரநாதனையும் கவனித்து பலன் சொன்னால் வெற்றி நிச்சயம். சூரியன் ஆறுல நிக்கிறாரு, அந்த வீட்டு அதிபதி எங்க நிக்கிறாருங்க? நீச பலனை நோக்கி நிற்கிறார். அப்போ நம்ம ஆதிபத்திய பலனையும் காரகத்தையும் தொட்டால் சுருதியையும் சேர்த்து கொண்டால் வாழ்வில் வெற்றி அடையலாம். ஜோதிடத்தில் நமக்கென ஒரு இடம் இருக்கும். உலகத்துல எத்தனை மாநாடு நடந்தாலும் இருகை தட்டி வரவேற்பதற்கு நமக்கு காலம் காத்திருக்கிறது. பாடல் அதுக்கு வலு சேர்க்கும். பாடலை நாளும் படித்து கொண்டே இருக்கணும். சரி, அப்ப அடுத்ததான் ஒண்ணு கேட்டாங்க, அண்ணன் இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, என்ன சார் விஷயம்? அதுக்கு ஒரு பாடல், நவீன ஜோதிட சிந்தாமணி. பதினொன்றாம் இடத்துக்குற்றோன் பழிதரும் ஆறில் வீழ, பதினொன்றாம் இடத்துக்குற்றோன் பழிதரும் ஆறில் வீழ உதித்தவர் தமக்கு மூத்த உடன்பிறப்பு இல்லை. எப்படி சொல்றாரு பாருங்க, இல்லைங்கிறார். என்றே விதித்திடும் நிலையும் செவ்வாய் வீடுகொள் பதியும் கொண்டு மதித்தவர் சக்தி கூறி மங்காது பலனும் தானே. பதினொன்று கூறியவன் ஆறில் மறந்து அஸ்தங்கமாகுவதை நாம் கவனிக்க வேண்டும். சரி, அடுத்தது அடுத்ததா ஒரு கேள்வி. அடுத்த குழந்தையே வராது, சகோதரன் வராதுன்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு அதோட முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லங்களா? போற்றிடும் உயிரோன் மூன்றோன் பொருள் செய் பத்தில் நிற்க கூற்றன உடன்பிறந்தர் கொடியராக இருப்பர் சூறை காற்றினில் மரமாக ஆடி காய்த்துமே சோர்வல் மற்றும் ஆற்றுகொள் தம்பி தோன்றாதுங்கிறார்.
பாருங்க, இதுதான் ஜோதிட பாடல்களுடைய வலிமை. தோன்றாது அப்படின்னு என்ன அர்த்தங்க? திரும்பவும் அவங்க அந்த பாதைக்கு போக மாட்டாங்க. உலகத்துல எத்தனையோ மெத்தடாலஜி, எத்தனையோ சிஸ்டம்கள், எத்தனையோ ஜோதிட வழிமுறைகள் எல்லாம் வந்துவிட்டா கூட ஒரு நாள்ல, ஒரு பகல்ல, ஒரு வாரத்துல, பத்து நாள்ல, பதினஞ்சு நாள்ல எப்படியா வந்தாலும் அவையெல்லாம் வரவேற்கத்தக்கது தான், மாற்று கருத்து இல்லை. இப்போ நூடுல்ஸ் மாதிரி பப்ஸ் மாதிரி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நான் எப்படி நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜோதிட பூங்காவுக்குள் பூத்திருக்கிற காகித மலர்கள் வாடாமல் இருக்கும், வாசனை இருக்குமா என்பது தானே கேள்வி. எப்பொழுதுமே வாசனை தருகிறது நமது பாரம்பரிய ஜோதிடம் மட்டும்தான். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், நமது குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். இதுல கடைசி வார்த்தை பாருங்க, காற்றினில் மரமாக ஆடி களைத்துமே சோர்வர் மற்றும் ஆற்றல்கள் தம்பி தோன்றாது இருந்தானா அற்றிடும் உடன் பிறப்பேங்கிறார். அப்போ எவ்வளவு பாடல்களை கற்றுக்கொண்டு விரல் நுனியில் வைத்துக் கொண்டால் பாடல்களை காதலியுங்கள், பாடல் உங்களை மனம் செய்து கொள்ளும். பாடல்களை காதலித்தால் பாடல் உங்களை மனம் செய்து கொள்ளும், பேர் புகழ் உங்களுக்கு பிள்ளைகளாக பிறக்கும் என்று சொல்லி நமது குமரகுருவின் இதை கேட்டு கொண்டிருக்கிற உலகெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிட ஆர்வலர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் வரணும். ஐயாவுடைய ஆசையும் உலகெங்கும் இதை பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாத்துக்கும் நிரம்ப கிடைக்க வேண்டும் சொல்லி குரு அருளால் எனக்கு குருவாய் வாய்த்த ஐயாவினிடத்தில் ஆசையை பெற்று விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
சாமி பேர் சொல்லுங்க. பேர்.
ஆ Erode Vadivel, nine eight nine double four nine two three two four.